அன்பு தேவ பிள்ளையே, ஆனாலும் என்கின்ற வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுது உங்க ஆசீர்வாதத்தையோ அல்லது சாபத்தையோ நீங்களே நிர்ணயிக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். உங்க வாயிலிருந்து வார்த்தையை புறப்படும் பொழுது, நீங்க அதை விதைக்கும் பொழுது கொஞ்சம் யோசிங்க. ஆனாலும் நீங்க சொல்லும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆனாலும் எதற்கு என்னை கொண்டு போகிறது? இந்த ஆனாலும் என்ற வார்த்தை என்னை கீழே தள்ளுகிறதற்கா அல்லது என்னை மேலே உயர்த்துகிறதற்கா? இந்த ஆனாலும் என்கின்ற வார்த்தை தேவனை தூஷிக்கிறதற்கா அல்லது தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கா? நான் சொல்லுகிற அந்த ஆனாலும் என்கின்ற வார்த்தை என் வாழ்க்கையில இன்னும் என்னை இன்னும் குழி தோண்டி புதைக்கிறதற்கா அல்லது குழியில் இருக்கிற என்னை மேலே தூக்கி விடுகிறதற்கா? அல்லேலூயா. 10 பேர் சொல்றான், அந்த தேசம் நல்லதுதான், ஆனாலும் அங்க இருக்கிறவர்கள் பொல்லாதவர்கள், அதை உங்களால் சுதந்திரிக்க முடியாது. ஐயோ, அல்லேலூயா. சில நேரங்கள்ல நம்முடைய ஆனாலும் நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய வார்த்தையை கேட்கிறவர்களையும் சோர்ந்து போக செய்யும். அதை முதல்ல நீங்க நினைச்சுக்கோங்க. அல்லேலூயா. நீங்க போடுற ஆனாலும், நீங்க சொல்லுகிற அந்த ஆனாலும் என்கின்ற வார்த்தை மற்றவர்களையும் விழத்தள்ளும் அல்லது தூக்கி நிறுத்தும். அல்லேலூயா.